Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்வெட்டை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை. நோய் தொற்று தொடர்பில் பொதுமக்களுக்கு விசேட எச்சரிக்கை. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். எரிந்து நாசமாகும் அபாயத்தில் எல்லா சுற்றுலா வலயம் மோசமாக பரவும் காட்டுத்தீ. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வர்த்தகர் ஒருவர் கைது. ரயில் கடவையில் விபத்து, புகையிரதத்துடன் மோதிய வேன். பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சோதனை நடவடிக்கை வெளியான எச்சரிக்கை. சட்ட பரீட்சையில் காப்பி அடித்தாரா நாமல் ராஜபக்ச சிஐடி விசாரணை. தொடர்வன விரிவான செய்திகள். நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் மின்பிறப்பாக்கியொன்று தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதால் இதுவரை நீடித்து வந்த நாளாந்த மின்வெட்டு முடிவுக்கு வந்துள்ளதாக மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தீவு முழுவதிலும் ஏற்பட்ட திடீர் மின்தடையை தொடர்ந்து நுரைச்சோலை மின் நிலையத்தின் மின்பிறப்பாக்கிகள் மூன்றும் செயலிழந்தன. இதன் விளைவாக தேசிய மின் கட்டமைப்பு தொள்ளாயிரம் மெகாவாட் மின்சார திறனை இழந்தது. நிலைமையை நிர்வகி மின்வெட்டை அமல்படுத்த எரிசக்தி அமைச்சு நடவடிக்கை எடுத்தது. இதன் காரணமாக இலங்கை மின்சார சபை பிப்ரவரி பத்து மற்றும் பதினோராம் தேதிகளில் நாடளாவிய ரீதியில் தலா ஒன்றரை மணி நேரம் மின்வெட்டை அமல்படுத்த நடவடிக்கை எடுத்திருந்தது. அதேபோல் நேற்று ஒரு மணி நேரமும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. எனினும் இலங்கை மின்சார சபை தற்போது நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் மின்பிறப்பாக்கி ஒன்று தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதால் இதுவரை நீடித்து வந்த நாளாந்த மின்வெட்டு முடிவுக்கு வந்துள்ளதாகவும் மின்சக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் நுரைச்சோலையில் உள்ள ஏனைய இரண்டு மின்பிறப்பாக்கிகளை படிப்படியாக தேசிய மின்சார கட்டமைப்புடன் இணைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இதுவரை ஏற்பட்டுள்ள மின்வெட்டு காரணமாக மின்சார நுகர்வோருக்கு ஏற்பட்டுள்ள சிரமத்திற்கு வருத்தம் தெரிவித்த அமைச்சர் குமார ஜெயக்கொடி சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் மீண்டும் இதுபோன்ற நிலை ஏற்படாமல் தடுக்க தேவையான குறுகிய கால மற்றும் நீண்டகால நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கம் ஏற்கனவே நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் வைரஸ் நோய்கள் பரவுவது அதிகரித்து வருவதாகவும் சிலருக்கு அதிக தீவிர நிலைகளில் அறிகுறிகள் தோன்றக்கூடும் என்றும் சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சுவாச நோய்களின் நிபுணரான வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்கவினால் குறித்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நோய்கள் அதிகரிப்பதால் நிமோனியா போன்ற கடுமையான நிலைமைகள் ஏற்படலாம் என்று மருத்துவர் மேலும் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் சுவாச அமைப்பு தொடர்பான அழற்சியின் அறிகுறிகள், குறிப்பாக மூக்கு ஒழுகுதல், மூக்கு தொண்டை வலி, இருமல் மற்றும் சளியுடன் கூடிய காய்ச்சல் இருந்தால் அது பெரும்பாலும் சுவாச அமைப்பு தொடர்பான ஒவ்வாமை நிலையாக இருக்கலாம் என உருவாகும் எனவும் தெரிவித்துள்ளார். பெரும்பாலான நேரங்களில் இது நுண்ணுயிரிகளால் ஏற்படுகிறது. பல வகையான நுண்ணுயிரிகள் உள்ளன. அந்த நுண்ணுயிரிகளில் ஏதேனும் ஒன்று மேற்கொண்ட அறிகுறிகளை ஏற்படுத்தலாம். சிலருக்கு செரிமான கோளாறுகள் உள்ளன, இது நிகழலாம். ஆனால் சிலருக்கு இது நிமோனியா போன்ற ஒரு தீவிரமான நிலையாக இருக்கலாம் எனவும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். எழுபது வயதுக்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் கொண்ட முதியவர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் மூவாயிரம் மாதாந்திர கொடுப்பனவு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என முதியோர்களுக்கான தேசிய சபை மற்றும் தேசிய செயலகம் தெரிவித்துள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் முதல் அஸ்வெசும குடும்பங்களில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு நலன்புரி நன்மைகள் சபையினால் நேரடியாக கணக்குகளில் கொடுப்பனவு வரவு வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும குடும்பங்களில் உள்ள முதியவர்களை தவிர கொடுப்பனவு பெற்று வரும் முதியவர்களுக்கு தபால் துணை அஞ்சல் அலுவலகங்கள் மூலம் பணம் செலுத்த ஏற்பாடு செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் கடந்த காலங்களில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் காரணமாக குறிப்பிட்ட திகதியில் கொடுப்பனவை செலுத்த முடியாமல் முதியவர்கள் சிரமப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடிய பின்னர் பிப்ரவரி மாதத்திற்கான கொடுப்பனவு மற்றும் நிலுவையிலுள்ள கொடுப்பனவுகளை பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு முதல் தபால் மற்றும் துணை தபால் அலுவலகங்கள் மூலம் செலுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்ல சுற்றுலா நகரத்திற்கு அருகிலுள்ள எல்ல பாறை பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாகவும் தற்போது எல்ல மலைத்தொடர் முழுவதும் பரவும் அபாயத்தில் உள்ளது. தற்போது பண்டாரவளை வன பாதுகாப்பு அதிகாரிகள், எல்ல பிரதேச செயலகம் மற்றும் தியத்தலாவை விமானப்படை மற்றும் இராணுவ அதிகாரிகள் தீயை அணைக்க கடுமையாக செயற்பட்டு வருகின்றனர். காற்றின் வேகம் மற்றும் செங்குத்தான சரிவுகள் காரணமாக தீயை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் வனவிலங்கு மண்டலத்திற்கு மேலே உள்ள வன பாதுகாப்பு மண்டலத்திற்குள் தீ நுழைவதை தடுக்க வன பாதுகாப்பு அதிகாரிகளின் தலையீட்டால் வன எல்லையில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தீ எல்ல வெள்ளவாய பிரதான வீதியை அடைவதை கட்டுப்படுத்த பண்டாரவளை மாநகர சபையின் தீயணைப்பு வாகனங்களின் உதவியை பெறவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
முப்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கையடக்க தொலைபேசிகள் மற்றும் டேப்லெட் கணனிகளை சட்டவிரோதமாக கொண்டுவர முயன்ற வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பதிமூன்று கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த குறித்த சந்தேக நபர் அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கடந்த பிப்ரவரி முதலாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு கட்டார் ஏர்வேஸ் விமானம் கியூ ஆர் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு மூலம் இலங்கைக்கு வந்துள்ளார். இருப்பினும் அவரது பொருட்கள் அதே விமானத்தில் கொண்டு வரப்படவில்லை. அதன் பின்னர் அவரது பொருட்கள் தனி விமானத்தில் சுங்க திணைக்களத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் அவர் நேற்று குறித்த பொருட்களை பெற்றுக்கொள்வதற்காக சென்றுள்ளார். இதன்போது அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனையில் சுங்க அதிகாரிகள் அவரது பொருட்களுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நூற்றி எண்பது உயர் ரக கையடக்க தொலைபேசிகள் மற்றும் ஐந்து டேப்லெட் கணனிகளை கண்டுபிடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சுங்க அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதால் குறித்த வர்த்தகர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இன்று காலை வெலிகம பெலேன பகுதியிலுள்ள ரயில் கடவையில் விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. பெலியத்தையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த ரஜரட்ட ரயில் வேன் ஒன்றுடன் மோதியதில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. இந்த விபத்தில் வேன் பலத்த சேதமடைந்ததோடு சாரதிக்கு சிறு காயம் ஏற்பட்டதாகவும் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்வதற்கான சேவையில் ஈடுபட்டு வரும் வேன் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளானதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எனினும் விபத்து நடந்த நேரத்தில் வேனில் சாரதி மட்டுமே இருந்துள்ளார். விபத்து நடந்த நேரத்தில் ரயில் கடவையில் நிறுவப்பட்ட எச்சரிக்கை மணி மற்றும் ஒளி சமிக்ஞை அமைப்பு செயலிழந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. அத்துடன் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் விற்பனையாளர்கள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்குமாறும் அந்த அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் மாத்திரம் இரண்டாயிரத்து எழுநூறு சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. அத்தோடு அரிசிக்கான கட்டுப்பாடு விலைக்கமைய சந்தையில் அரிசியை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டுப்பாட்டு விலைக்கு அதிக விலையில் அரிசி விற்பனை செய்யப்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்ட கல்லூரி பரீட்சைக்கு சட்டவிரோதமாக தோன்றியமை குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இரண்டு வழக்கறிஞர்களின் உதவியுடன் சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற தேர்வுக்கு ஆஜராகி சட்டவிரோதமாக சட்டப்பட்டம் பெற்றதாக கூறி குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான சிட்டிசன் பவர் என்ற அமைப்பு குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளது. மேற்கண்ட சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்த அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் விதிகளின்படி இது தொடர்பாக முழுமையான விசாரணையை நடத்துமாறும் குற்றப்புலனாய்வுத்துறை பணிப்பாளருக்கு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.